அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வியூவராக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவில் பார்த்துருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு. இந்த தென்னந்தோப்பு நெகமம் பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த தென்னந்தோப்புக்கு வழித்தடம் தார் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்கு. கிணறு, Free E B ரெண்டுமே ஈக்குவல் ஷேரில் வந்துடும். வாரத்துக்கு மூன்று நாள் தண்ணீர் பாத்தியும் வந்துடும். வாட்டர் சோர்ஸுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லாத ஒரு ஏரியாவில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ இன்றைக்கி தார் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டிங்கனாலே ஒரு கோடிக்கு மேலே தான் சொல்லிகிட்ருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஏரியாவில் நம்ம தொண்ணூறு லட்சத்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தொண்ணூறு லட்சம் தான். இதிலேருந்து முடிஞ்சளவு கம்மி பண்ணி பேசி கொடுக்கலாம். அருமையான ரோடு ஃபேஸிங்கோட நம்மளுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, சுற்றியும் வீடுகளுக்கு பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வீடு கட்டி இங்கேயே ஸ்டே பண்ணுறனாலும் பண்ணலாம். இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டிகளுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.